இது வந்து நான் மென்டல் ஹெல்த் ஆஃப் வயசானவங்க நான் சொன்ன அவங்க அவங்க அதை பண்ணணும் அப்படிங்கறத டெவலப் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுங்க இது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லியிருக்கேன் நான் பர்சனலா பேசுறேன் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் பேசுறேன் எனக்கு என்ன தோணுன்னா இப்போ என் ஃப்ரெண்ட் கிட்ட நான் பேசும்போது சொல்வேன் நான் கண்டிப்பா ஒரு வயசான பிறகு கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் தங்கிடுவேன் இப்படி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்வேன் அப்ப என் பசங்க சண்டைக்கு வருவாங்க இப்படிலாம் நீங்க பேசக்கூடாதும்பாங்க நான் பசங்களோட சண்டை போட்டெல்லாம் இதை எடுக்கல எனக்கு உண்மையாவே ஆசையா இருக்கு இப்படி இருக்கணும்ட்டு ஏன்னா அவங்களுக்கு நிறைய பேருக்கு பிள்ளைங்களோட தான் இருக்கணும் பிள்ளைங்க தான் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பேட் பிடிவாதம் அவங்க பிள்ளைங்களை வாழ விட்டுணும் பிள்ளைங்களை வாழ விட்டுட்டு அவங்க செஞ்ச இவ்வளோ நாள் அந்த பசங்களை வளர்த்தி கொண்டு வந்த மாதிரி இது ஒரு நல்ல விஷயம் அவங்கள வாழ விடுங்க அவங்களுக்கு ஹெல்ப்னா மட்டும் நீங்க போங்க உங்களுக்கு ஹெல்ப்னா அவங்களும் கண்டிப்பா வருவாங்க ஆனா ஆல் த டைம் அவங்க தலைமையில உட்காந்து அவங்க தான் நம்மள பார்க்கணும் அவங்க தான் நம்மள பார்க்கணும்னு பண்ண கூடாது ஸோ இந்த மைண்ட் செட்டும் மாறணும் வயதானவங்களுக்கும் பெற்றவங்களுக்கும் மைண்ட் செட் கண்டிப்பா மாறணும் பசங்க பிள்ளை பெற்றவங்களை பார்த்துக்கணுங்கிறது கட்டாயம் ஆனா அது ஃபோர்ஸ்டா இல்லாமல் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருக்குமே டைம் ஸ்பேஸ் கொடுத்து வாழணும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா எனக்கு என் கணவரோட வாழும்போது தனியா இருக்கணும்னு ஆசையா இருக்கு எனக்கும் தனியா இருக்கும்னு ஆசையா இருக்கு இவ்வளவு நாள் என் ஹஸ்பண்ட் நான் நிறைய பேச டைமே இல்லை எனக்கு இப்ப அவரோட உட்கார்ந்து பேசணும்னு ஆசையா இருக்கு அப்ப இந்த ஆசை எப்போ வரும் எப்ப நீங்க உங்க பசங்க உங்க பசங்களோட பசங்க அவங்களோட பசங்க இப்படி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா புருஷனோட எப்ப பேசுறேன் ஆச்சு இருபது வயசுல சம்பாதிச்சாச்சு முப்பது வயசுல பசங்களை வளர்த்தியாச்சு நாற்பது வயசுல அவங்களை கட்டி கொடுத்தாச்சு ஐம்பது வயசுலயா புருஷனோட வாழ வேண்டாமா எனக்கு அப்படிதான் தோணுது சோ எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் அவங்க மைண்ட் செட்டை மாத்தணும்னு நினைக்கிறேன் ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப்

எப்பப்பா அந்த பேரம் பேத்திய வளர்த்தி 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 நம்மளுக்கு அப்ப எப்ப ரெஸ்ட் எனக்கு தெரிஞ்சு வளர்த்தணும் ஹெல்ப்புக்கு போகணும் கூட நிக்கணும் எல்லாம் செய்யணும் ஆனா நிரந்தரமா அது செஞ்சுட்டே இருக்க கூடாது அப்பதான் அவங்களுக்கும் அருமை தெரியும் நம்மளுக்கும் அருமை தெரியும் ஸோ வயசானவங்க ஐம்பதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு அதாவது ஒரு முப்பது வயசுக்கு மேல ஒரு ஆண்மகன் வந்து ஓடிட்டே தான் இருக்காங்க நாற்பது வயசுக்கு மேல சுத்தமா ஓடுறாங்க

ஐ அ ஃபீலிங் தட் சோஷியல் ஒர்க்கர் அவங்கவுங்க மைண்டில் இருக்கணும் அப்படி சொல்கிறது வயசானவங்க அப்படிங்கிறது இல்லை ஒரு ஐம்பது வயசு தாண்டினாலே வந்து பசங்களுக்கு வ பசங்கள்லாம் வளர்ந்துடுறாங்க பசங்க வளர்ந்தா அவங்களுக்கு படிப்பு அவங்களுடைய வேலை அவங்களுடைய டைமே அவங்களுக்கு சரியா இருக்கும்போது பேரண்ட்ஸை வந்து கம்ப்ளீட்டாக எல்லா பாயிண்ட்லேயும் நின்று பார்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அதில் வந்து அப்படி இருக்கும்போது இவங்க அதை கன்சிடர் யோசிச்சு இப்படி ஒன்று பண்ணணும்னு நினச்சிருக்கிறதே பெரிய ஆச்சரியமாக இருந்தது ஏன்னா எனக்கு அப்சல்யூட்லி நியூ ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் அதை பாக்குறேன் ஸோ இந்த கான்செப்ட் இருக்கு அப்படிங்கும் எனக்கு ரொம்ப நாளாக இருக்கு பட் நான் கண்ணில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்த ஒரு விஷயமா இருந்தது இதில் நான் வந்து கம்ப்ளீட்டா ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டியோட ஒரு விஷயம் பேசணும் என்ன அப்படின்னா இப்ப எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனையே வேலைக்கார பிரச்சனை தான் அதாவது வேலைக்கு ஆள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு சமைக்க ஆள் வரமாட்டேங்கிறாங்க வர வரமாட்டேங்கிறாங்க வீடு கிளீன் பண்ண வரமாட்டேங்கிறாங்க இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இதுல வயசானவங்களுக்கு தான் அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்க கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனா வேலைக்காரங்க நான் இத்தனை மணிக்கு தான் வருவேன் அப்படிம்பாங்க அவங்க வந்து எனக்கு வந்து இப்ப செஞ்சா போதும்பாங்க அவங்க அந்த டைமுக்கு வரமாட்டாங்க இது என்னன்னா இவங்க சுபம்ல நான் பார்க்கும்போது சாப்பாடுக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்காங்க அங்க ஒரு செட்டு மெனு வச்சிருக்காங்க அதுவும் நல்ல மெனுவா இருந்தது இன்னைக்கு காலையில் இட்லியும் அது அந்த அவல் உப்புமான்னு சொன்னாங்க கேட்கும் போதே ரொம்ப ஆசையாக இருந்ததுதான் சார் எனக்கும் அதையே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ஸோ அந்த மாதிரி அது ஃபுட்டு ரெடி பண்றாங்க அந்த ஃபுட்டை வந்து ஹாலில் சாப்பிட்றவங்களுக்கு பக்கி ஒன்று ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வராங்க அவங்கவுங்க வீட்டில் போய் பிக் பண்ணி அந்த பக்கி கூட்டிட்டு வந்து அவங்கள சாப்பிட டைனிங் டேபிள் உட்கார வச்சு சாப்பிட வைக்கிது அவங்க சாப்பாடை பத்தியும் சமைக்கிறத பத்தியும் யோசிக்கல அந்த சாமான் எல்லாம் வாங்கறத பத்தியும் யோசிக்கல சாப்பிட்ட தொடச்சு கிளீன் பண்ணணும்னு யோசிக்கல அவங்க அந்த டேபிளுக்கு வர்ற கஷ்டத்தையும் யோசிக்கல சொகமா கூட்டிட்டு வந்து சாப்பிட வச்சாங்க சரி வந்து சாப்பிடணுமா அப்படின்னு பார்த்தா பார்சல் இருக்குதான் நான் வந்து எனக்கு சாப்பிடணும்னு சொன்னோன்ன மேடம் உங்களுக்கு இப்ப கொடுக்க முடியாது எங்க எல்லாம் நாங்க பார்சல் அனுப்புற டைம் நாங்க பிஸியா இருக்கோம்ட்டாங்க ஷாக் ஆயிடுச்சு எனக்கு பாருங்க எவ்வளவு டெடிக்கேட்டடா இருக்காங்க அவங்க ரெசிடென்ட்ஸ்க்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் நமக்கே கொடுப்பாங்களாம் வயசான பிறகு அதுல சிம்பிளா சமைச்சு கிடைக்கிறது ஹோட்டல்ல வாங்கினா அதுல இருக்கிற ஸ்பைஸ் அதில் இருந்தா வயசானவங்களால் கண்டிப்பா சாப்பிட முடியாது சோ இந்த சாப்பாடு பிரச்சனை எனக்கு ரொம்ப பிடிச்சது அது சால்வ் ஆனது அது ஒண்ணு ரெண்டாவது காலையில நான் இங்க வந்து ஃபர்ஸ்ட் இறங்கினேன் ரெடியா ஆகும்போது அப்ப பார்த்தா நிறைய பேரு அந்த ரோட்ல ஜாலியா வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க எனக்கு எப்பவுமே தோணும் ஒரு நாய் தொல்லை இல்லாம நிம்மதியா நம்ம ஸ்பீடுக்கு நடக்கிற ஒரு இடம் இருக்கா சென்னையில தோணும் எனக்கு அது பாக்கும்போது ரொம்ப பொறாமையா இருந்தது எவ்வளவு ஜாலியா நடக்கிறாங்கப்பா இவங்க நாயும் கிடையாது நியூசன்ஸ் கிடையாது ஒன்னும் கிடையாது ரோடா நீட் ஸ்மூத் ரோடு ஒரு குழி கூட கிடையாது அவங்க வயசானா அவங்க தடிக்க விழுவாங்கன்ற டென்ஷனும் கிடையாது ஜாலியா நடந்துகிட்டு இருந்தாங்க இதில் நடக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் சம வயதுங்கிறனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி பேசின டாபிக்ஸு அவங்க பேசுகிறதும் நான் ஒட்டு கேட்டேன் எனக்கு அதுவும் ரொம்ப பழமையாக இருந்தது ஜாலியாக பேசுறாங்க அவங்களுக்குள்ள அந்த ஷேர் பண்ணால் ஒரே ஐடியாவில் ஷேர் பண்ணிக்கிறாங்க பேசிக்கிறாங்க இப்போ ஜென்ரலாக ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது பசங்களை வளர்க்கும் போது வீடு மெயின்டைன் பண்ணும்போது நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும் அவங்களுக்கு காலையில் வேலைக்காரி வரல என் பையன் டைமுக்கு போகலை என் பையன் இன்னைக்கு ஸ்கூலுக்கே போகல இதெல்லாம் இரிட்டேட்டடாக இருக்குமா இவங்களுக்கு இந்த எந்த தொல்லையும் இல்லாமல் ஜாலியா இருந்தாங்க அவங்க பேச்சே ரொம்ப இன்பமா இருந்தது எனக்கு சோ எனக்கு என்னமோ இந்த இவங்க குரூப் வந்து குரூப் வந்து ஒரு சொர்க்கத்தை உண்டு பண்ணி கொடுக்குதோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன தோணல் இருந்தது சுபம் பார்க்கும் போது சுபம் பார்த்துட்டு இப்ப வந்த உடனே எனக்கு என்ன தோணுதுன்னா ஐயோ நமக்கு ஏதானு இங்க ஒரு இடம் கிடைக்குமான்னு கேட்கணும் எங்க கிட்ட ஏன்னா அந்த அளவுக்கு இது இன்னும் சொர்க்கமா பண்ணி வச்சிருக்காங்க இன்னும் கிரீனா பண்ணி வச்சிருக்காங்க ஒரு பெரிய லேக்க காட்டி ஆசை காட்டிட்டாங்க சோ இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ இது பக்கத்துல நமக்கும் வேணுமே ஒரு இடம் உடனே நான் கிட்ட சொன்னேன் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் நீங்க எனக்கு சொல்லுங்க எனக்கு நானும் எனக்கு இது இங்கே ஒரு இடம் வேணும் அப்படின்னு அந்த அளவுக்கு இங்க பார்த்தா கண்டிப்பா வேணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க இது வந்து ஒரு நல்ல ஐடியா நல்ல கான்செப்ட் அது இது எப்படி அவங்களுக்கு தோணிச்சு இதுதான் எனக்கு தெரிஞ்சு புத்திசாலித்தனம்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா பலர் பல விஷயத்துல வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க பல விஷயத்துல மார்க்கெட்டிங் பண்ணணும்னு நினைக்கிறாங்க ஆனால் என்ன தேவைன்னு மார்க்கெட் பண்ணுறாங்க செவ்வ வரைக்கும் ஷார்ப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு பில்டிங்கில் பிளண்ட் பண்ணியிருக்காங்க எல்லாம் நான் இவங்க கிளப் ஹவுஸ் அங்கெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கேன் எல்லா காரிடோர்லேயும் சைடில் வந்து ரெயிலிங் வச்சுருக்காங்க யூஸ்வலாக வந்து ஒரு அழகுணர்ச்சியோட ஒரு இடம் பண்ணும்போது இதுதான் முதல்ல பண்ண மாட்டாங்க ஆனால் இவங்க அழகுணர்ச்சியோட மனிதாபிமானம் யோசிக்கிறாங்க எப்படி அந்த வயதினரும் நடப்பாங்க அவங்க தானே இங்க வரணும் அப்ப அவங்க ஸ்லிப் ஆகாம கைப்பிடியோட நடந்தா நல்லா இருக்குமேன்னு நெடுங்க அந்த வச்சுருக்காங்க ஸோ இதெல்லாம் நான் நோட்டீஸ் பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஒன்றுக்கு தனித்தனி ரூம் வேற வச்சுருக்காங்க நான் வந்து இப்போ எனக்கு வந்து யூடியூப்பில் இருக்கிற பழைய படங்கள் தான் பிடிக்கும் எடுத்தோடனே நான் என்ன கேட்பேன்னா எனக்கு பாசமலர் பார்க்கணும் வேன் அப்புறம் எனக்கு அந்த மாதிரி பழைய பழைய சிவாஜி கணேசன் படம் எம்ஜிஆர் படம் இதெல்லாம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன் ஆனால் அந்த படங்கள் போய் பார்த்தா சிலதெல்லாம் தேடுன்னா கிடைக்காது சிலதெல்லாம் பிரிண்ட்டும் நல்லாவும் இருக்காது புது படங்கள் பார்க்க இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது என்னோட ஏஜுக்கு தான் ஆசையான வேலை செய்கிறாங்க அதனால நான் இன்னும் இது தைரியமா பேசலாம்னு நினைக்கிறேன் அப்போ நான் இந்த மாதிரி படங்கள் பார்க்க ஆசைப்படுவேன் இங்கே இவங்க கிளப்பை சுற்றும் போது பார்த்தா ஒரு தியேட்டர் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க அந்த தியேட்டர்ல பழைய படங்கள் இதெல்லாம் தான் மெயினாக போடுறாங்க அதாவது என்ன வேணுங்கிறத இந்த ஜோசியக்காரன்லாம் வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி இவங்க கரெக்டாக பல்ஸ் பிடிச்சி யார் ஐம்பது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி தேடின மாதிரி இருந்தது இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது ஸோ ஒரு வயசானவங்களுக்கான படம் வயசானவங்களுக்கான சாப்பாடு நான் வயசுனே சொல்ல மாட்டேன் என்ன பொறுத்த பொறுத்தவரையில லைஃப் பிகின்ஸ் அட் ஃபார்ட்டி அண்ட் இட் பிகம் நான் சொல்வேன் ஐ வில் நாட் சே வயசானவங்க இட் இஸ் த பெஸ்ட் இன் லைஃப் ஏன்னா நம்ம இருபது முப்பதுலலாம் கஷ்டப்படுறோம் சம்பாதிக்கணும் பசங்களுக்காக ஓடிட்டே இருக்கோம் உழைக்கிறோம் ஒரு ஃபிஃப்டி ஆனோடனே திஸ் இஸ் த டைம் டு என்ஜாய் அப்போ இப்போ த ஆளுலாம் புக்ஸாலைங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த சேமிப்பை எல்லாம் மொத்தமாக கொண்டு வந்து அவங்களோட வயசு காலத்துக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க ஸோ ஐ ஃபீல் இது ஒரு சொர்க்கம் கண்டிப்பாக எல்லாரும் இதை வந்து பயனடையணும்னு நான் நினைக்கிறேன் முக்கியமாக வந்து ஆம்புலன்ஸ் வந்து ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே ரெடியாக இருக்குங்கிறாங்க விச் இஸ் அனதர் வெரி இம்பார்ட்டன்ட் திங் கீழே விழுந்தா ஏதோ ஒரு ஸ்ட்ரிங் எழுத்தா போதும் எங்களுக்கு அலாரம் வந்துரும்ங்கிறாங்க எத்தனையோ வயசானவங்க அவங்கவுங்க வீட்டில் கீழே விழுந்து மறுநாள் அதுக்கு மறுநாள் வேலைக்கால் வர வரைக்கும் அவங்க விழுந்ததே தெரியாது ரெண்டு நாளாக நான் விழுந்து கிடந்தேன்னு சொல்லியிருக்காங்க எனக்கே அந்த விழுந்து அப்படியே இறந்தே போயிருக்காங்க அப்ப விழுந்த உடனே ஒரு கயிறு இழுத்து எல்லாரையும் அலாம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சேவை பெரிய ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஒரு கடவுள் கொடுத்த ஒரு ஐடியா இது நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம் ஒன்னே உனக்கு என்ன தோணுதுன்னா அப்கோர்ஸ் எல்லா பிசினஸ்லயும் பைசா வேணும் எல்லா பிசினஸ்லயும் போட்ட காசு எடுத்துதான் ஆகணும் லாபம் பார்த்தாகணும் அதுல ஒரு ஐம்பது பேர் வேலை செஞ்சா அந்த ஐம்பது பேர் சம்பளம் கொடுக்கணும் எல்லாம் நான் ஒத்துக்கிறேன் ஆனா எல்லா இடத்துலையும் இருக்கிற லாபம் பார்க்காம இவங்க கொஞ்சம் லாபத்தை கம்மியா பார்த்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது ஏன்னா அப்படி இன்னும் நிறைய பேர் பெனிஃபிட் ஆகும் இப்போ நிறைய பேருக்கு இங்க வரணும்னு ஆசை இருக்கலாம் ஆனா அந்த வருமானம் பத்தாம இருக்கலாம் ஒருவேளை அந்த பார்டர்ல இருக்கலாம் அப்ப அவங்களுக்கு எதாவது ஐடியாஸ் இருக்கா இப்ப இந்த பார்டர்ல இவ்வளோ காசு இருக்கா உங்களுக்கு நாங்க இப்படி ஒரு ஐடியா கொடுக்குறோம் இப்படி இருந்தா நாங்க இந்த பெனிஃபிட் பண்ணி கொடுக்குறோம் இப்படி எல்லாம் மட்டும் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணி நிறைய பேருக்கு இது அட்ராக்டிவாக நிறைய பேருக்கு இது உள்ளே நுழைய முடிகிறாப்புல செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட் கண்டிப்பாக அது நடக்கும்னு நினைக்கிறேன் அண்ட் ஐ ரியலி விஷ் ஆசியானா ஆல் தி பெஸ்ட் ஃபார் திஸ் வண்டர்ஃபுல் ப்ராஜெக்ட் அண்ட் ஐ ரியலி ரியலி ஃபீல் இட் இஸ் அ பியூட்டிஃபுல் திங் தட் யூ ஹவ் டன் அண்ட் இட் த வெரி பிகினிங் யூ ஹவ் நாட் ஈவன் ஸ்டார்டட் ஈவன் அட் த வெரி வெரி பிகினிங் திஸ் லுக்ஸ் சோ கிரேட் so i think once you start and once you make everything ready i think it will be more interesting and people will really want to jump into it that's for sure sure. yeah yeah with support from people like you will definitely go distance yeah i am like speaking the mind of many many people of my age it's not only that i'm just you know talking for you i'm talking for the people more than for you that's what i'm doing and i really feel this is very very beneficial to all the people you know because most of the even the children of the generation are worried about the safety of the parents so once the children see this is the scenario and the parents will definitely be at safe hands and the parents, see i got into this place like a holiday resort yes absolutely. yeah but this is a regular stay place yes. it's not a holiday resort but it gives a look of a holiday resort absolutely. so i'm sure even children will want their parents to have places like this yeah. So maybe the parents should earn and save something for themselves. The children will also contribute for the parents and make a wonderful, you know, life for them after fifty. Yes. Yeah.